மேலே மேலே.
பத்மஸ்ரீ சின்ன கலைவாணர் விவேக் சார் அவர் வந்து படங்களில் சிரிக்க வைக்கிறது மட்டும் இல்லை, சிந்திக்கவும் வைக்கக்கூடியவர். ஆனால் இன்று என் மனதில் அவர் வந்து ஒரு நடிகராக இல்லை. இன்றைக்கி நான் வந்து கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றம் அப்படின்னு என்னால் முடிஞ்ச சில சமூக சேவையெல்லாம் செய்துட்டு வரேன். அதற்கு முன் உதாரணமாக இருந்தவர் தான் அண்ணன் விவேக் சார் அவர்கள். நான் விவேக் சார் கூட நிறையா படம் நடிச்சிருக்கேன். எனக்கு வந்து அவர் மீது கொண்ட ஈர்ப்புனால தான் சில சமூக பணியெல்லாம் செய்துட்டு வரேன். அதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்தவர் விவேக் சார். விவேக் சாருக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தவர் ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவர்கள் இரண்டு பேருமே இன்று இல்லை. இன்றைய இளைஞர்களுக்கு நான் கூற விரும்புவது என்னவென்றால், விவேக் சாரும் அப்துல் கலாம் ஐயாவும் விட்டு சென்ற இந்த சமூக பணிகளை இப்போ உள்ள இளைஞர்கள் நீங்கள் அதை கையில் எடுத்து இன்னும் மக்களுக்கு பல உதவிகள் செய்ய வரணும். அது மட்டும் இல்லை, கடந்த 2-3 வருடங்களாக வளர்ந்து நிற்கும் மரங்களில் இலைகளில் பார்த்தீங்கன்னா விவேக் அப்படின்னு தான் எழுதியிருக்கோம். ஸோ அப்படி மரங்கள் மீது அலாதி பிரியம் கொண்டவர் தான் விவேக் சார். அது மட்டும் இல்லை, பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி சமூகத்தில் வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுத்தவர் தான் விவேக் சார். இன்று அவர் நம்மிடையே இல்லை. அவர் விட்டு சென்ற பணிகளை இளைஞர்களாகிய நாம் வந்து முன்னெடுத்து செய்யணும்னு விவேக் சார் சார்பாக, அப்துல் கலாம் ஐயா அவர்களின் சார்பாக, கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.